நல்லா பார்த்தாங்க சார், கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு காலில் அது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே ஓகே.
மேக்சிமம் எல்லாமே கரெக்டா தான் சொன்னாரு.
சரி.
ஆனா நான் கூட இலவச ஜோதிடம் அப்படிங்கும் போது நான் ஏன்னா நான் நிறைய பேரு நம்பர் கொடுக்கறதுனால சரியா இதுன்னு நம்பிக்கை இல்லாம தான் சார் இருந்துச்சு. ஆனா நல்லா தான் பார்த்தாரு.
இன்று கடக ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள சிறந்த நாள். புதிய அனுபவங்கள் மற்றும் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். எதிலும் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்று தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை எதிர்கொள்வதற்கான சிறந்த நாள். உங்கள் திறமைகள் மேலதிகாரிகளால் கவனிக்கப்படும். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க ஆர்வமாக இருக்கும். ஆனால் முழு திட்டமிடலுடன் செயல்படவும். பணியில் குழு முயற்சிகளை வெளிப்படுத்தி உங்கள் மதிப்பை உயர்த்துங்கள். தொழில் முனைவாளர்களுக்கு வணிகத்திலும் ஒப்பந்தங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும். சில கடினமான முடிவுகளை எடுத்தாலும் அவை நீண்ட காலத்தில் லாபத்தை தரும். தொழில் மாற்றம் பற்றியும் சிந்திக்கலாம். நிதிநிலை முன்னேற்றம் காணும். பழைய முதலீடுகள் இலாபத்தை தரும். செலவுகளை முறையாக கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்களின் நிதிநிலை மேம்படும். புதிய முதலீடுகளில் ஈடுபட விரும்பினால் நிபுணர்களின் ஆலோசனைகளை பின்பற்றவும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பொருளாதார திட்டமிடலை சீராக பின்பற்றுவது உங்கள் நிதிநிலையை மேலும் வலுப்படுத்தும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவழிக்கவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் கூடுவதன் மூலம் மகிழ்ச்சி மற்றும் மன அமைதி கிடைக்கும். எந்த சின்ன பிரச்சனைகளும் நேர்மையான உரையாடலால் தீர்க்கப்படும். பெரியவர்களின் ஆலோசனைகள் புதிய வழிகளை தேடி செல்ல உதவும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். ஆனாலும் சிறிய சோர்வுகள் அல்லது மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தியானம் மற்றும் யோகாவில் ஈடுபட்டு உங்கள் மன அமைதியை மேம்படுத்துங்கள். போதிய துயில், ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்கள் மற்றும் நீர்ச்சத்து கொண்ட உணவுகளை உட்கொள்ளுதல் முக்கியம். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 6:30 முதல் முற்பகல் 7:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 8:30 வரை. ராகு காலம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை. யமகண்டம் முற்பகல் 10:30 முதல் பிற்பகல் 12 மணி வரை.